தோசை வைக்க வந்தேன். வெயிட்டிங் பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆள் வெயிட்டிங்கா. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்க, இங்கே, அப்புறம் அங்கே, அப்புறம் அங்கே போட்டி போடுவாளுங்க பாருங்க. இப்போ சாப்பிட எத்தனை பேர் வெயிட் பண்ணுறதுக்கு பாருங்க. வா பா வா, ம் சாப்பிடு சாப்பிடு. அங்கே ஒருத்தி வந்துட்டா பாருங்க, எடுத்துகிட்டு போயிட்டா ஒருத்தி. அடுத்தது நெக்ஸ்ட் ஒருத்தி வந்துட்டா. இங்கே பால்கனிக்கு வந்துட்டா ரொம்ப படுத்துகிற ஆளுங்க இப்போ. எடுத்துகிட்டு போ. ஏ ஏ எல்லாம் இருக்காங்கடா, இவ்வளோத்தையும் தூக்கிட்டு போகாதடா. அங்கே போய் எத்தனை பேர் இருக்காங்க. இது போகிற ஒட்டாபட்டி. வா பாருங்க, எத்தனை வந்து உட்காந்துங்க பாருங்க. சரி சாப்பிடு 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 சாப்பிட்றா. ம் வாங்க நீங்களும். ஒய் சரி சாப்பிடு சாப்பிடு. வெயிட் பண்ணுறாங்க எல்லாம். பட்டுன்னு எடுத்துட்டு ஓடு, எடுத்துட்டு போடி சீக்கிரம். வா நீ வா வா. ம் என்ன பண்ணுற என்ன பண்ணுற? ஒய் சாப்பிடு, அவ வெயிட் பண்ணுறா அப்போ சாப்பிடு. என்ன நான் பண்ணுறா பாரு. ம் ஏய் தட்டை தள்ளி விட்டினா அவ்வளோதான் நீ இப்போ. தட்டை எடுத்துட்டு போங்க நச்சிங்களா.